ஐயோ செவன சின்னதாக மண்டை எகுறினா கூட இவனுக்கு இந்த குசும்பு மட்டும் குறைய மாட்டேங்குது பாரு அப்படின்னு நினைக்கிறவங்க மைண்ட் வாய்ஸ் நல்லாவே கேட்குது. என்ன பண்ணுறது, நம்ம செல்லம் Nifty வந்து இன்றைக்கி -99 பாயிண்ட் இறங்கி இருக்குது. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னாக்கா 26,000 வந்து பிரேக் பண்ணல. ஏன்னா இந்த வசனம் கண்டிப்பாக வரதான் செய்யுது. என்ன பண்ணுறது, யூஎஸ் மார்க்கெட் அப்பில் இருக்குது, ஜப்பான் மார்க்கெட் அப்பில் இருக்குது, ஹாங்சங், சைனா சுற்றி இருக்கிற எல்லாருமே அப்பில் இருக்கிறானுங்க. நமக்கு மட்டும் நெகட்டிவ்ல போனால் வசனம் வரும். அதான் அதுதான். இது எல்லாமே நம்ம வந்து சார்ட்டில் டீட்டெயிலில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக ஷேர் my views, அவ்வளோதான். எப்போயுமே ஒரு நல்ல ஒரு ட்ரேடர் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி ஓன் டிசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனம். வேறு யாருடைய பேச்சும் நம்ம கேட்கக்கூடாது. என் ஒய்ஃப் என் வீட்டு என் பேச்சையே கேட்க மாட்டேன். அது மாதிரி தான் எல்லாருமே இருக்கணும். சரியா? சரி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தாழ்மையான வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். ஓகே, இன்றைக்கி வந்து ஐபிஓ எதுவுமே கிடையாது. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து மார்க்கெட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி Nifty வந்து -99 point, large cap -85 point, small cap -56, sorry mid cap -56, small cap -30, micro cap -116 point. எல்லாமே வந்து நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. இதெல்லாமே நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. விக்ஸ் ஏறிச்சான்னு பார்த்தா அதுவும் ஏறல. பார்த்தா அதுவும் -0.71%, 9.12ல். எப்போ 9ஐ உடைக்குமோ தெரில. 9.12 எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஹிஸ்டாரிக்கல் லோவாக தர தட்டி நிற்கிதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் இருக்குது. ஒருவேளை இது 9 உடைச்சா நல்லா தான் இருக்கும். நம்ம கண்ணால் 9 8 8+ பார்த்தோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். பார்க்கலாம் நம்முடைய ஆசை நிறைவேறுதான்ட்டு. எப்படியும் கீழே இறங்குது இறங்குது, இன்னும் ஒரு 0.12% தானே எதிர்பார்க்கலாம். சரி, இதுதான் எப்படி அப்படின்னு நம்ம லார்ஜ் கேப்பில் எப்படி, நம்ம ப்ராட் மார்க்கெட் இண்டெக்ஸ் எப்படி அப்படின்னாக்கா செக்டோரல் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ செக்டோரல் பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் மிக்ஸ்டாக இருந்தது. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ண செக்டர் அப்படின்னாக்கா மெட்டல் வந்து 0.59% வந்து நல்லா பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. கன்சியூமர் டியூரபிள் வந்து 0.34 அண்ட் FMCG 0.03. மற்றது எல்லாமே நெகட்டிவ். ஸோ ரொம்ப நெகட்டிவ்ல அப்படின்னாக்கா ஐடி வந்து -1.03%, தென் வந்து ஆட்டோ வந்து -0.52. ஸோ பெருசு ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டுன்னு எதுவுமே சொல்ல முடியாது. பாசிட்டிவும் சரி நெகட்டிவும் சரி ஒரு ஃப்ளாட்டில் தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து இது வந்து வீக்கெண்டு வேறு, பொசிஷன் நிறைய பேர் ஹோல்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஆஃப்லோட் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்மளே தேர்த்திக்கலாம். அதில் கொஞ்சம் நிஜமும் இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம சார்ட்டில் இதில் ட்ரெண்ட் எதாவது மாறி இருக்கா அப்படின்றதெல்லாம் நம்ம சார்ட்டில் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஸோ சார்ட்டில் பார்க்கும்போது Nifty 20,000 பிரேக் பண்ணலை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படின்னாக்கா 25,850 வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். ரெசிஸ்டன்ஸ் வந்து previous all time high 26,326. So இதுதான் வந்து ஆல் டைம் ஹை, அது வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் பண்ணும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது வந்துட்டு இந்த ரெண்டுக்கு நடுவில் ரெண்டும் கட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, மதில் மேல் பூனை இந்த பக்கம் அந்த பக்கமாக தெரியாத மாதிரி கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து நடுவில் வந்து நின்றுட்டு இருக்குது. அந்த பக்கம் ஒரு 150 பாயிண்ட், இந்த பக்கம் ஒரு 150 பாயிண்ட் அப்படின்ற மாதிரி பார்க்கலாம் எந்த பக்கம் உழுவுது அப்படின்றத. தென் வந்து நம்முடைய Bank Nifty பார்க்கும்போது இன்றைக்கி அதுவும் கொஞ்சம் மைனஸில் தான் வந்திருக்கு. ஸோ பிரேக் வந்து பண்ணலை. சப்போர்ட் வந்துட்டு 58,850, அதை வந்து பிரேக் பண்ணல, கொஞ்சம் வெல் அபோவ் சப்போர்ட் அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து ரொம்ப நாளாவே வந்து பெரிய அளவில் வந்து ஒரு காலவாரி விடுவாத ஒரு ஹெவி வெயிட் செக்டர் அப்படின்னாக்கா Bank Nifty. ஸோ அந்த வகையில் இதை மிச்சிக்கலாம். தென் வந்து ஐடி பார்க்கும்போது அது இன்றைக்கி வந்து கொஞ்சம் கவலை அளிக்கும் விதமாக வந்து தான் இருக்குது. கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் கீழே வந்திருக்கு. பட் ஓவராலாக பார்க்கும்போது வந்து ரொம்ப ஒரி பண்ணிக்க தேவையில்ல. 38,000 வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டை ஆக்ட் பண்ணும். ஸோ அது பிரேக் பண்ணிச்சுனாக்கா எகைன் டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகும். அண்ட் ஆல்ரெடி வந்து நல்லா அடி வாங்கின செக்டர் இது. ஸோ 38க்கு மேலே கீழே போக வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது. பட் நம்ம மார்க்கெட்டில் எதுவுமே ஷேர் மார்க்கெட் வந்தாலும் எதுவுமே நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. எதையும் தாங்கும் இதயத்தோட த சர்டைன் is uncertain அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மைண்டில் வச்சுக்கிட்டு தான் நம்ம ப்ளே பண்ணணும். ஸோ பார்ப்போம். தென் வந்து small cap. So small cap பொறுத்த வரைக்கும் 16,550 வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருந்தது. ஜஸ்ட் பிரேக் பண்ணி எபோவ் வந்திருக்கு. இப்போ வந்து இது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் பண்ணும். பட் இது ரெசிஸ்டன்ஸு அல்லது நெக்ஸ்ட் டார்கெட்னாக்கா 18,000 வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக சொல்லலாம். ஸோ நடுவில் பார்த்தீங்கன்னாக்கா 17,400 ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. பட் அதெல்லாம் இன்னும் ரொம்ப நிறைய டைம் டிஸ்டன்ஸ் இருக்குது. பட் ஓவராலாக பார்க்கும்போது mid cap and small கேப்பில் வந்து மொமெண்டம் வந்து டோட்டலாகவே இல்லை. ஸோ இதில் வந்து நம்ம மொமெண்டம் கெயின் ஆகாமல் Nifty ஆல் டைம் இருந்தால் டச் பண்ணலாமே தவிர பெரிய அளவுலலாம் மேலே போகாது. அது கூட டச் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹெவி வெயிட் ப்ளே பண்ணுறதுக்காக பண்ணக்கூடிய கூத்தாக தான் இருக்குமே தவிர ஒரு ரியல் மொமெண்டம் நம்ம Nifty யில் பார்க்கணுன்னாக்கா small cap and mid cap வந்து ரேலி ஆகணும். இல்லைனாக்கா அது வந்து ஃபேட் ஃபிங்கர்ஸ் வந்துட்டு விளையாடக்கூடிய விளையாட்டை மட்டும் தான் நம்ம எடுத்துக்கலாம். ரைட். ஸோ இதுதான் நம்ம மார்க்கெட் சங்கதி அப்படின்னாக்கா நம்முடைய பெரிய அண்ணன் யூஎஸ் மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ யூஎஸ் மார்க்கெட் லாஸ்ட் செஷனில் வந்துட்டு DOW plus 288 points, S&P 500 வந்து 22 points, NASDAQ composite index வந்து 51 பாயிண்ட் வந்து நல்லா பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து DOW வந்து நியர் ஆல் டைம் ஹை கிட்ட தான் இருக்குது. ஸோ பெரிய அளவில் ஒரு நெகட்டிவ் நம்ம பார்க்க முடியல. ஒரு கன்சல்டேஷன் ஒரு ரெண்டு செஷனில் பார்க்க முடியுது. பட் இதே வந்து NASDAQ காம்போசிட் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நல்லா வந்து நல்ல அப் ட்ரெண்டில் இருக்குது. பட் மொமெண்டம் வந்து அந்தளவுக்கு இல்லை, பட் அப் ட்ரெண்டில் இருக்குது. நம்ம நல்லா இங்கே பார்க்க முடியுது. அதே மாதிரி இது S&P500 பார்த்தீங்கன்னாக்கா ஆல் டைம் ஹை உடச்சி இப்போ மேலே வந்துருச்சு. நியூ ஆல் டைம் ஹை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் வந்து ஒரு நல்ல மொமெண்ட் பார்க்க முடியுது. ஸோ 500 ஸ்டாக்ஸ் அப்படிங்கும்போது அது ஒரு ரியல் பிக்சராக கொடுக்கும். அந்த வகையில் வந்து யூஎஸ் மார்க்கெட் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தான் எடுத்துக்கணும். பெரிய அளவில் வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. ஸோ இது எல்லாமே ஓவராலாக பார்க்கும்போது யூஎஸ் மார்க்கெட் நல்லா ஒரு பாசிட்டிவாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து அவங்க மார்க்கெட் வந்து இப்போ வந்து கன்சல்டேஷனில் இருந்திருக்க வேண்டியது. இந்த யூஎஸ் இது Christmas and new year holiday கொண்டாட்டத்தில் எல்லாம் லீவில் இருப்பாங்க. யாரும் பெரிய அளவில் ஆக்டிவாக இருக்க மாட்டாங்கன்னு எதிர்பார்த்தது. பட் நல்லாவே கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது. ஆனால் நமக்கு வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குன்னு எதிர்பார்த்து நம்மளது வந்து நெகட்டிவாக இருக்குது. ஸோ டோட்டலாக இன்வர்ஸாக இருக்குது. ஸோ ஜியோ பொலிட்டிக்கலி சாட்டர்டே சண்டே எந்த ஒரு பெரிய நெகட்டிவிட்டி இல்லாத பட்சத்தில் இன்றைக்கி யூஎஸ் மார்க்கெட் பாசிட்டிவாக முடிஞ்சது அப்படின்னாக்கா மண்டே வந்து நம்ம ஒரு பாசிட்டிவிட்டி எதிர்பார்க்கலாம். ஸோ நாளைக்கு வந்து என் பார்வையில் உலக சந்தைகள் வீடியோ நாளைக்கு போகிறேன் நான். அதில் இந்த வீக்கில் வந்து வேர்ல்டு மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, கம்பேர்ட் டு வேர்ல்டு மார்க்கெட் நம்ம மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்றது நாளைக்கு வீடியோ போகிறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு வைட் பெர்ஸ்பெக்டிவ், இந்த உலக பார்வைன்னு சொல்லுவாங்க. நமக்கு ஒரு ஆழ்ந்த பார்வை இல்லைன்னா கூட ஒரு அகலமான பார்வை, ஒரு மேலோட்டமான பார்வை வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஸோ நாளைக்கு வீடியோ கண்டிப்பாக பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மண்டே வந்து நம்ம பார்க்கலாம். ஒன்ஸ் அகெயின் வந்து வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி ரிக்வஸ்ட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். வீக்கெண்டு நல்ல ஜாலியாக இதமாக பதமாக அளவாக கொண்டாடுங்க. ஸோ ஒரு புத்துணர்ச்சியில் மண்டே பார்ப்போம். Until then, bye. Thank you.